ஏப்ரல் ஃபோர்டீன் சித்திரை ஒன்றில் கனி காணுதல் வழிபாடு பண்ணுவோம். இந்த கனி காணுதல் வழிபாடு பண்ணுறதுனால ஆண்டு முழுவதும் பண கஷ்டம், மன கஷ்டம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சந்தோஷம் பொங்கி வழிய இந்த வழிபாடு பண்ணுறாங்க. இதுக்கு முதல்ல கண்ணாடியை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நகை ஏதாவது இருந்தால் அதையும் போட்டு அலங்கரிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் பிள்ளையாறு பண்ணிக்கிறணும். இதுக்கு நான் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து அதில் ரோஸ் வாட்டர் கலந்து நல்லா மஞ்சள் பிள்ளையாறு பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இந்த மஞ்சள் பிள்ளையாறு முதல்ல கண்டிப்பாக இருக்கணும். இதை ஒரு தட்டில் வெத்தலை வச்சு அதில் மஞ்சள் பிள்ளையார் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சாச்சு. அடுத்தது குலதெய்வ வழிபாடு. இதுக்கு ஒரு செம்பில் நிறக்குடம் தண்ணி எடுத்து கொஞ்சமாக மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கொஞ்சம் பன்னீர், பூ இதெல்லாம் போட்டு கண்ணாடி பக்கத்தில் வச்சுக்கிறணும். ஒரு தட்டில் ரூபாய் நோட்டு, காயினு, வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இப்படி எதுனாலுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். பழங்களில் முக்கனி கண்டிப்பாக வைக்கணும். மா, பலா, வாழை. இன்றைக்கி நான் செவ்வாழை, மாம்பழம், மாதுளம்பழம், பலாப்பழம், ஆப்பிள், நெல்லிக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ அதை வச்சே நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் தானியங்கள், பருப்பு, பயறு வகைகள் எடுத்து வைக்கணும். அதுக்கு நான் அரிசி, பருப்பு, பாசிப்பயறு, வெல்லம், கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் உப்பும் கண்டிப்பாக வைக்கணும். மற்ற தானியங்களில் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு தட்டில் குடுமி எடுக்காத தேங்காய், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பூ, மஞ்சள் கயறு, மஞ்சள் குங்குமம் இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறணும்.
காலையில் எந்திரிச்சோன்னே இந்த கண்ணாடியை தான் பார்க்கணும். இந்த கண்ணாடி வழியாக நம்ம எடுத்து வச்சுருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தோன்னா நமக்கு இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்போட நல்ல வளமாக நம்ம வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம மட்டும் பார்க்காம நம்ம வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்கள் முதல் கொண்டு எல்லாத்தையுமே காலையில் எழுந்ததும் இந்த கண்ணாடியை பார்க்க வைங்க.
புதுசாக ட்ரை பண்ணுறவங்க சிம்பிளாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.